நம்மளோட போய் தான் கார்டு வாங்க சாரி சாரி ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை ஆதார் லேட் ஆயிடுச்சு நான் ஒண்ணு கேக்கல பயங்கரமான பசி இப்படியே சாப்பிட வேண்டியதா

நான் எடுத்த தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேன் ஒரு மிலிட்டரி ஆபீஸ்ன்னா ஆயிரத்துக்கு வேலை நான் ஒண்ணுமே கேட்கலையே நான் இவ்ளோ தூரம் சொல்ற நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன் புரிஞ்சுக்கிற அளவுக்கு எங்களுக்கு முதியில பாருங்க ஆமா எனக்கு வீட்டை விட வேலைதான் முக்கியம் பா

இந்த நல்ல அகேஷன்ல ஒரு நல்ல போட்டோ எடுத்து ஓகே ராம் சுந்தர் கமாங் கமேங் நீங்க வாங்க சுந்தர் வணக்கம் ஓகே ரெடி

లెఫ్టినెంట్ కర్నల్ పృథ్వీరాజ్ మేజర్ కృష్ణ తులసి అండ్ లెఫ్టినెంట్ కర్నల్ బాలు ఆఫీసర్స్ బెస్ట్ ఆఫ్ లక్

வால் ஜென்டில்மேன் இதான் நம்ம ஆபரேஷன் டே பிரேக்கோட பேட்டில் ஏரியா இங்க இருக்கிற முக்கியமான இடங்கள் மவுண்டன் ஏ மவுண்டன் பி மவுண்டன் பி நம்ம பார்டருக்கு இடது போற இருக்கிறதா எதிரிகளோட முகாம் நம்மோட பிளான் என்னன்னா பி மவுண்டனுக்கு முன்பக்கமா இருக்கிற இந்த வழி ரெண்டு மவுண்டனை சந்திக்கிற இடத்துல உள்நோக்கி வளையுது அதனால இங்க நடக்கிற நம்மோட மூமெண்ட்ஸ் எதுவுமே பின்னால் இருக்கிற எதிரிகளுக்கு தெரியாது இந்த இடத்துல ஒரு சின்ன குரூப் அனுப்பி நம்மளோட முழு போர்ஸும் அங்க மூவ் பண்ற மாதிரி நாம எதிரிகளை ஏமாற்ற என்னோட கணிப்புப்படி எதிரிகள் கவனம் எல்லாத்தையும் இந்த மூவ்மெண்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணி நம்மள அட்டாக் பண்ண வருவாங்க பட் நம்மளோட மெயின் போர்ஸ் முழுவதும் பின்பக்க வழியா மலைய சுத்திக்கிட்டு வர போறாங்க சோ ரெண்டு பக்கமும் நம்ம படை இருக்க நம்ம எல்லக்குள்ளேயே எதிரிங்க மாட்டிக்குவாங்க ரைட் நாளைக்கு விடிய காலையில நம்மளோட அட்டாக் ஆரம்பமாக போகுது குறைஞ்ச ஃபோர்ஸ் வச்சுக்கிட்டு அவங்களோட அட்டாக்கை நம்மளால சமாளிக்க முடியாது நம்ம இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் படி எதிர்கிட்ட இருக்கிற வெடி ஒரு நாளைக்கு தான் தாக்கு பிடிக்கும் அதை நம்ம அழிச்சிட்டோம்னா மறுபடியும் அவங்களுக்கு அம்யூனிஷன் வர்றதுக்கு குறைஞ்சது ரெண்டு நாளாவது ஆகும் அதுக்குள்ள நம்ம சமாளிச்சுக்கலாம் அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகளை காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது